தலைவர் Rajinikanth அவர்கள் aboorva raagangal படப்பிடிப்பு தளத்துக்கு போகிறாரு. அங்கே வந்து காட்சியில் நடிக்கிறதுக்கு தயாராக நிற்கிறாங்க எல்லாரும். Rajini சாரும் நிற்கிறாரு. முதல் முறையாக கேமராவுக்கு முன்னாடி போகிறோம், அதுக்கு முன்னாடி யாராவது வயதில் மூத்தவங்களிடம் ஆசி வாங்கணும் அப்படின்னு தலைவர் வந்து நினைக்கிறாரு. அவருக்கு வாய்ப்பு தந்த பாலச்சந்தர் சார் இருக்கார், நாகேஷ் சார் இருக்கார். இருந்தாலும் ஒரு அறிமுக நடிகனாக, அதுவும் ஓரிரு காட்சியில் மட்டுமே நடிக்கப் போகும் ஒரு நடிகனாக அவர்கள் முன்னாடி போய் நிற்பதற்கு தலைவர் வந்து கூச்சப்படுறாரு. படப்பிடிப்பு தளத்தில் வேறு யாராவது இருக்காங்களா அப்படின்னு சுற்றி முற்றியும் பார்க்குறாரு. இவரை விட வயதில் மூத்த ஒருவர் வந்து ஓரமாக நின்றுட்டுருக்காரு. அவர்கிட்ட போய் ஆசி வாங்குறாரு தலைவர் Rajinikanth அவர்கள். அதற்கு பிறகு நடந்ததெல்லாம் வரலாறு. முன்னணி நடிகரான பிறகு தலைவர் Rajinikanth அவர்கள் அந்த ஓரமாக நின்னவர்கிட்ட ஆசி வாங்கினார் இல்லையா, அவரை வந்து பார்க்கும் வாய்ப்பு கிடைக்குது. அவரிடம் ஆசி வாங்கியதை அவர்கிட்ட போய் நினைவுபடுத்துகிறாரு. அதுக்கப்புறமா தலைவர் நடிக்கும் அனைத்து படங்களிலும் அவருக்கு வாய்ப்பு கிடைக்குமாறும் பார்த்து கொண்டார். தலைவர் Rajini ஆசி வாங்கிய அந்த நபர் வீரப்பன் அப்படிங்கிற ஒரு லைட்மேன் தான். தலைவர் Rajini கதை எழுதி தயாரித்த வள்ளி படத்திலும் லைட்மேன் வீரப்பன் தான் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. படப்பிடிப்பு தளத்தில் தலைவர் Rajini புகைப்பிடிக்க நினைத்தால் உடனடியாக வீரப்பனுக்கு தான் அழைப்பு போகுமா. அவர் வந்ததும் 555 சிகரெட் பாக்கெட்டை நீட்டி அதில் இருந்த ஆளுக்கு ஒன்றா எடுத்து பற்ற வைப்பாங்களாம். இதை நேரில் பார்த்து பதிவு செய்தவர் தான் இயக்குனர் மணிபாரதி. தலைவர் தன்னுடன் இருந்தவர்களை எப்போதுமே கைவிட்டதில்லை. தனக்கு உதவியவர்கள், தன்னுடைய ரசிகர்கள் வரை அனைவரையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய ராகவேந்திரா ட்ரஸ்ட் மூலம் மருத்துவ உதவிகள், கல்வி உதவிகள் பெற்றவர்கள் ஏராளம். அவற்றையெல்லாம் தலைவர் Rajini எப்போதுமே விளம்பரப்படுத்தியதில்லை. பார்த்தவர்கள், கேட்டவர்கள், பயன் பெற்றவர்கள் சொன்னால் மட்டும்தான் இது வெளியில் தெரியும். அப்படி தெரியாமல் போனதால் தான் தலைவர் Rajini என்ன செய்தார் என்று சம்பந்தமே இல்லாதவர்கள் எல்லாம் கேள்வி கேட்கிறார்கள். இன்று விஜய் செய்வது போல விளம்பரத்தோடு உதவி செய்வதுதான் சரியான முறை. இன்று நீங்கள் உதவி செய்தால் விளம்பரப்படுத்திக் கொள்வது உங்கள் எதிர்காலத்துக்கு நல்லது. இல்லாவிட்டால் போகிற போக்கில் புழுதி வாரி தூற்றிவிட்டு செல்வார்கள். இந்நாளும் மீன் மக்கள் மீன் மக்களே.